மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களே பார்த்துக்கோங்க இந்த கவரில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. இது ஏன்னா ரொம்ப பழமையான நான் பயன்படுத்திய பொருட்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா பாருங்கள், இந்த ஃபோன் வந்து ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நான் வந்து யூஸ் பண்ண ஃபோனு தான். இந்த ஃபோன் வந்து பாருங்கள், ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப பழமையான ஃபோன்கள். இதெல்லாம் நான் ரொம்ப மிகவும் விரும்பி வாங்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபோன் வந்து பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நாளாக கவரில் எடுத்து வச்சு அப்படி இருக்குது. இது வந்து அது ஒரு மூடி, இது ஒரு மூடி. பாருங்க, இந்த ஃபோனு தான் நான் வந்து கடைசியாக யூஸ் பண்ண ஃபோன். இது வந்து சாம்சங் J2. கிட்டத்தட்ட நான் இந்த ஃபோனை வந்து புதுசாக வாங்கினேன். வாங்கினதுலேருந்து ஒரு 4 வருஷம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. 4 வருஷம் கம்ப்ளைண்ட், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஒரு டைம் நிற்கும் போது கை தவறி கீழே விழுந்துச்சு, ரோட்டில் கல் மேலேயே விழுந்துச்சு. அப்போ கூட அந்த ஃபோனுக்கு வந்து ஒரு சின்ன கீறல் கூட விழுவலை. ஆனால் யதார்த்தமாக ஒரு டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா, சேரில் உட்காந்துட்டு இருக்கும்போது என்னோட கவனக்குறைவால் தவறுதலாக கீழே விழுந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தூரத்துலேருந்து தான் விழுந்துச்சு, உடனே ரிப்பேர் ஆனது. மொத்தமாகவே அப்புறம் அதுக்கப்புறம் இது சரி பண்ணால் கொஞ்சம் அமௌண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அப்புறம் அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மைக்ரோமேக்ஸு. நான் யூஸ் பண்ணலே மிகப்பெரிய ஒரு ஃபோனாக இது வந்து இருந்தது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதை தான் நான் வந்து கடைசியாக நான் யூஸ் பண்ணது இந்த சாம்சங் ஃபோனு தான். இந்த ஃபோன் வந்து ஆனால் என்கிட்ட நல்லா உழைச்சதப்பா, நல்லா ரொம்ப நல்ல ஃபோனு. ஆனால் இந்த ஃபோனில் ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் வந்து அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நிற்காது அப்படிங்கிற மாதிரி தோணுது. இது எல்லாமே நான் பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபோனு தான். இந்த ஃபோனில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஃபோனை யூஸ் பண்ண தொடங்கி கிட்டத்தட்ட 2004 வந்து நான் வந்து ஃபோன் வாங்க ஆரம்பித்தேன். ஃபோன் யூஸ் பண்ணேன். இது இந்த லிஸ்ட்டில் வராத இன்னமும் நிறையா ஃபோன்கள் வந்து இருக்குது. அந்த ஃபோன்லாம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்கேன். அப்போ அதனால தான் நான் அந்த ஃபோன்லாம் வந்து மிஸ் ஆகி போயிருக்கு. மற்றபடி இந்த ஃபோன்லாம் பாருங்கள், நான் எப்பயுமே வந்து எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி தான், நம்ம எதை எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் எப்பயுமே கணக்கில் வச்சுக்கிட்டே இருப்பேன். பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி அந்த குணம் என்கிட்ட நிறைய இருக்குது.
இப்போ இதெல்லாம் வந்து நான் வந்து பத்திரமா இந்த மாதிரி ஃபோன்லாம் வந்து நான் பத்திரமா வச்சிருக்கறனால எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இப்பொழுதைக்கு என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு வீடியோ போடுறதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் எப்போவுமே சரி தான், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி தான், இந்த பழமையான பொருட்களை அல்லது எனக்கு முன்னோர்கள் யூஸ் பண்ணது, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொருட்கள் இன்னமும் நான் சில பொருட்கள் இன்னமும் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி பழமையான பொருட்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக நான் வந்து சேமித்து வைக்கிறது என்னுடைய பழக்கம். எனக்கு எப்பயுமே வந்து பழமையான பொருட்கள் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீண்டும் நம்ம வந்து இன்னொரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். அதுவும் ஒரு பழமையான பதிவாக இருக்கும். அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இந்த பொருள்லாம் எப்படி இவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம். உண்மையாலுமே அந்த அளவுக்கு பழமையான பொருட்கள் மேலே எனக்கு ஆர்வங்கள் வந்து எப்பயுமே அதிகம். அதே மாதிரி தான் உறவுகளாக இருந்தாலும் சரி தான், பழமையான உறவுகள் நம்ம வந்து வீழும்போது கை தூக்கி விட்டவங்க அல்லது காலை வாரி விட்டவங்க ரெண்டு பேருமே நான் எப்பயுமே மனசில் வச்சுருப்பேன். அது நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, கண்டிப்பாக அதை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குணமே. அதுதான் நல்லது தான் நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஆனால் மீண்டும் நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து இன்னொரு பழமையான பதிவில் வந்து கண்டிப்பாக சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.